செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டத்தின் கீழ் கோவையில் பயன்பெற்று வரும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, மக்கள் மருந்தகங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மீன்வளத்துறையின் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டத்தின் கீழ் கோவையைச் சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பயன்பெற்று வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கோயம்புத்தூரில் இயங்கி வரும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் மத்திய மீன்வளத்துறையின் மத்திய சம்பதா திட்டத்தின் கீழ் நிதியுதவி மற்றும் ஆலோசனைகள் பெற்று லாபகரமாக ஆன்லைன் மீன் வியாபாரம் செய்து வருகிறது. இதன் நிறுவனரான 55 வயதாகும் வசுகுமார், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் விதமாக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தியுள்ளதாகவும், குறிப்பாக மத்திய சம்பதான் யோஜனா திட்டத்தின் கீழ் தங்களது நிறுவனத்திற்கு நிதி மானியம் கிடைக்கப் பெற்றதோடு மீன் வளர்ப்பு மற்றும் அதனை லாபகரமாக சந்தைப்படுத்துதல் தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியதாகவும், இதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறுகிறார்.
As we go ahead, நம்மளோட ஃபுட் செயின் நான் டிரான்ஸ்பரண்ட் ஆகிறது, ஹெல்த்துக்கு இம்பேக்ட் வருது. அப்போ இது பார்க்கும்போது நேச்சுரல் ஃபுட் செயின் எப்படி இது பண்ண முடியும்? Because from the farming to the supply chain to the processing, திருப்பி சப்ளை செயின், இது யாரும் இதுவரை பண்ணவே இல்லை. இது complete food chain we will be doing it. அது பார்த்து அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணது தான் central government through Ministry of Fisheries, NFDB.
Vriddhi Techno Farms Private Limited எனும் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலம் கெமிக்கல் பயன்பாடு இல்லாத மீன்களை நேரடியாக மீனவர்களிடமிருந்து கொள்முதல் செய்து அதனை சுத்தம் செய்து சமைப்பதற்கு ஏதுவாக பேக் செய்து வீடுகளில் டோர் டெலிவரி செய்கின்றனர்.
நார்மலாக நம்ம ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து நம்ம ஃபிஷ் இங்கே வரும். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராசஸிங் யூனிட்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஷ்ஷை வந்து இன்வெர்ட் பண்ணிவிட்டு அங்கே வந்து safe and check, quality check ப்ரைமரியாக நம்ம பண்ணுவோம். ஃபிஷ் வந்ததுக்கப்புறம் நீட்டாக கட் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஹைஜீனிக்கான முறையில் வேக்யூம் பேக் பண்ணி ரெடி டு குக் ஃபார்மில் 0 to 4 degree செல்சியஸில் ஹோம் டெலிவரிஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதன் மூலம் மீனவர்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதாகவும் பொதுமக்கள் ஊட்டச்சத்துமிக்க மீன்களை வாங்கி உண்பதை உறுதி செய்துள்ளதாகவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
காசு இருக்குது, ஒரு 25% அவர் பேக் அண்ட் சப்சிடி தரும். பட் பியாண்ட் that most இம்பார்ட்டன்ட்னா இதுக்கு வேணும் knowledge. And so they connect me to all scientist, fish biologist. They take me through that journey. இப்போ ஒரு என்டர்பிரனர்ஷிப் மாடல் இருக்குது, அதை அவர் கண்டக்ட் பண்ணுறது, அங்கே எல்லாரும் கோச் பண்ணுறது, எப்படி இது பெனிஃபிட் ஆகும். இன்றைக்கி பார்த்தோன்னா எல்லாரும் மக்கள் ஃபிஷ் ஃபார்மிங் தான் பண்ணுறோம், அல்லைங்கில் ஃபிஷ் செல்லிங் தான் பண்ணுறோம். பட் அதுக்கு பேக் எண்டில் என்ன நமக்கு சேலஞ்சஸ் இருக்குது அது யாரும் பார்க்கவும் முடியல. அப்போ we are as a start up are trying to do that, and we want to solve these problems because our future is our health. If our health is good, we can make great wealth.
பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இத்திட்டத்தின் செயல்பாடு குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் உயிர்காக்கும் மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்பதே மக்கள் மருந்தகம் திட்டத்தின் ஒரு முக்கிய நோக்கமாகும். மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ள சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்ற நோய்களுக்கு 80% தரமான மருந்து குறைவான விலையில் கிடைக்க பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம்தான் இந்த மக்கள் மருந்தகமாகும். தரமான மருந்து குறைவான விலையில் கிடைப்பதால் மக்கள் அதிகமாக பயனடைந்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் மருந்தகம் மூலம் கிராமப்புற பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு மலிவான விலையில் தரமான மருந்துகள் கிடைக்கின்றன. பயனடைந்த பயனாளிகள் கூறுகையில்,
எனக்கு வந்து மூக்கடைப்பு, மூச்சு திணறலுக்காக மக்கள் மருந்தகத்தின் மூலியமா மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இதை நான் வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்டேன்னா மாதத்துக்கு 1500 ரூபாய் வரும். இங்கே மக்கள் மருந்தகத்தின் மூலியமா நான் சாப்பிட்றதுனால மாசத்துல எனக்கு 250 ரூபா 300 ரூபாய்க்குள்ள ஆகுது. மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு சர்க்கரை இருக்கு 3 வருஷமா. மக்கள் மருந்தகத்துல இருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். வெளியில வாங்கினா 1000 1500 ரூபாய் வருது. மக்கள் மருந்தகத்துல 200 300 ரூபாய் வருது. இந்த திட்டத்தை அமைச்ச மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
நாமக்கல் மாவட்டத்தில் நேரு யுவகேந்திரா அமைப்பின் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரைப் போட்டி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் நாமக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் எனது இளைய பாரதம் உலக சமூக நீதி நாள் 2025 விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் நாடு முழுவதும் மாவட்டங்களில் உள்ள தமது நேரு யுவகேந்திரா மையங்கள் மூலம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளிடையே நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல்லில் உள்ள நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் எனது இளைய பாரதம் உலக சமூக நீதி நாள் 2025 விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் முனைவர் மா. கோவிந்தராசு தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் மை பாரத் இணையதளத்தில் பதிவு செய்து பங்கேற்ற கல்லூரி மாணவிகள் 70 பேர் சமூக நீதி என்ற தலைப்பில் கட்டுரைகளை எழுதினர். இதில் மாணவிகள் சமூக நீதி குறித்து தாங்கள் அறிந்தவை, எதிர்பார்ப்பு உள்ளிட்டவற்றை கட்டுரையாக எழுதினர். இதனைத் தொடர்ந்து உலக சமூக நீதி நாள் கட்டுரை போட்டியில் முதல் 4 இடம் பிடித்து வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு கல்லூரி முதல்வர் மா. கோவிந்தராசு, சிறப்பு விருந்தினர் பசுமை ஆர்வலர் மா. தில்லை சிவகுமார் உள்ளிட்டோர் பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். மேலும் பங்கேற்ற அனைத்து மாணவிகளுக்கும் பங்கேற்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஏக்கல்நத்தம் மலை கிராம மக்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற அம்மாவட்ட ஆட்சியர் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் நாரலப்பள்ளி ஊராட்சியில் மலை மீது ஏக்கல் நத்தம் எனும் கிராமம் அமைந்துள்ளது. இங்கு 230 குடும்பங்கள் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றன. 15 கிலோமீட்டர் தொலைவில் மலை மீது வசித்து வரும் குடும்பங்களை மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் இன்று நேரில் பார்வையிட்டு குறைகளை கேட்டறிந்தார். 4 சக்கர வாகனங்கள் வந்து செல்ல போதிய சாலை வசதி, சாலையின் ஓரங்களில் மின் வசதி, உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்ற நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து திட்ட அறிக்கை தயாரித்து உடனடியாக செய்து கொடுக்க மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இங்கு விளைகின்ற புளி, நெல் விளைச்சல் குறித்தும் விற்பனை குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டு அறிந்து கொண்டார். குழந்தை திருமணங்களை தடுக்க பெண் குழந்தைகளை கட்டாயம் உயர்கல்வி கற்க அனுப்ப வேண்டும். அனைவரும் பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு கல்வி ஒன்றே சிறந்த வழி என்று பொதுமக்களிடம் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார். மத்திய மாநில அரசுகளின் மானியங்கள், நலத்திட்ட உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்க அதிகாரிகள் உதவிட வேண்டும் என்று அதிகாரிகளை கேட்டுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதி மக்களின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மாவட்ட நிர்வாகம் செய்து கொடுக்கும் என்று உறுதியளித்தார். மலைவாழ் மக்களை தேடிச் சென்று உயரதிகாரிகள் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்யும் போது மலைவாழ் மக்களும் அனைத்து வசதிகளையும் பெற்று வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு உதவியாக இருக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இந்தியா மொரீஷியஸ் இடையே ராஜ்ய ரீதியிலான ஒத்துழைப்பு புதிய உச்சத்தை அடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மொரீஷியஸின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு மக்கள் மற்றும் அரசுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உறவு தொடர்ந்து வளர்ச்சி பெறும் என்று டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மொரீஷியஸ் நாட்டின் Grand Commander of the Order of the Star and Key of the Indian Ocean என்ற உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து பெருமைமிகு சர்வதேச விருதுகளை 21வது முறையாக பெற்றுள்ள முதல் இந்தியர் பிரதமர் திரு நரேந்திர மோடி என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் பால் உற்பத்தி 63.5% உயர்ந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். உலக தரத்திலான இணையதள கட்டமைப்பை உருவாக்குவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.